கீச்செயின்ல பேமெண்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
நீங்க எப்படி பே பண்ண போறீங்க? கீ செயினா கோல்டு செயினா?
என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அட வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா? சூப்பர்.
பிரசித்தி பெற்ற வைணவ தலமான kumbakonam Sarangapani சுவாமி திருக்கோவிலில் தைப்பொங்கல் தேரோட்டம். நாள் 15/1/2024 திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு மேல். அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச. சிவசங்கரி, உதவி ஆணையர் எஸ். சாந்தா.
சமத்துவ பொங்கல் விழா kumbakonam இதயா கல்லூரியில் களை கட்டியது. ஆட்டம் பாட்டம் நடனம் என மாணவிகள் உற்சாகமாக சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். இன்று பள்ளி கல்லூரி மாணவிகளைப் போல இதயா மகளிர் கல்லூரி மாணவிகளும் சமத்துவ பொங்கலை உற்சாகமாக பல்வேறு நடனங்களுடன் கொண்டாடினர். அந்த காட்சிகள்.